குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
தமிழகத்தில் தலித் சமுதாயத்தை சேர்ந்த யாரும் முதல்வராக முடியாது என்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் Thirumavalavan. தெரிந்தோ தெரியாமலோ ஒரு உண்மையை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டார் என அரசியல் ஆர்வலர்கள் சொல்கின்றனர். காமராஜர் அமைச்சரவையில் கக்கன் என்ற தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர் அமைச்சராக இருந்தார். இவருக்கு காவல்துறை என்ற முக்கிய துறையை ஒதுக்கி பெருமை சேர்த்தார் காமராஜர். அதன் பின் வந்த ஆட்சிகளில் தலித் சமூகத்தைச் சேர்ந்தோர் சாதாரண அமைச்சர்களாக தான் பதவி வகிக்க முடிந்தது. ஆனால் மத்தியில் தலித் சமூகத்தைச் சேர்ந்தோர் இந்தியாவின் உயர்ந்த பதவியான ஜனாதிபதி பதவி வகித்துள்ளனர். இதைவிட பெருமை வேறு என்ன இருக்க முடியும்? தலித் சமூகத்தைச் சேர்ந்த பலர் கவர்னர்களாக இருந்துள்ளனர். அதே நேரம் தலித் யாரும் இதுவரை பிரதமர் பதவி வகித்ததில்லை. உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி என்ற தலித் பெண்மணி முதல்வராக இருந்துள்ளார். ஆனால் தமிழகத்தில் தலித் சமூகத்துக்கு முதல்வர் பதவி என்பது திராவிட கட்சிகள் ஆட்சி இருக்கும் வரை குதிரை கொம்புதான். இதையே விரக்தியுடன் Thirumavalavan கூறியுள்ளார். திராவிட கட்சிகளுடன் காலம் காலமாக கூட்டணி வைப்பதற்கு முன்பே அவர் இதை யோசித்திருக்க வேண்டும். Thirumavalavan இனியாவது யோசிப்பாரா என கேட்கின்றனர் அரசியல் ஆர்வலர்கள்.